நேயர்களே, முக்கியமாக இன்னைக்கு நான் பேசுறது அகில உலக தலைவர் மோகன் பாகவத், RSS தலைவர், சங்கத்தின் தலைவர். இது ஒரு பிராமணிக்கல் அமைப்பு. இந்தியாவில் அனைத்து பிரச்சனைகளுக்கும் இவர்கள்தான் காரணம். இந்துத்துவா உங்களுக்கு தெரியும். RSSங்கிறது 1925ஆம் ஆண்டு பலிராம் ஹெக்டேவரால் ஆரம்பிக்கப்பட்டது. இதை பத்தி ஒரு பெரிய புத்தகமே இருக்கு. பலிராம் ஹெட்கேவார், சாவர்கர், கோல்வார்க்கர், இந்து மகாசபையினுடைய ஷியாம் பிரசாத் முகர்ஜி இல்லையா? அது மட்டும் இல்லாம தீன தயாலா உபாத்யாயா, வாஜ்பாய் அத்வானி, மோடி வரைக்கும் அவ்வளவு பேரும் இந்த சங்கத்தினுடைய பிள்ளைகள் தான். இந்த சங்கத்துடைய நோக்கத்தை பத்தி மோகன் பாகவத் கவுஹட்டில பேசும்போது சொல்றாரு, இந்தியா இந்து நாடா? அதெல்லாம் கேள்விலாம் நாங்க சொல்ல வேண்டியதே இல்லை. இந்து மதம் ஒரு கல்ச்சரல் ஆர்கனைசேஷன் தான், it's not a religion. யார் சொல்றா? பாகவத் சொல்றார். இந்தியா இந்து மதம், இந்து நாடு, இதை அறிவிக்கிறதுக்கு என்ன தேவை இருக்கப்பா அவர் கேட்கிறார். ரொம்ப அழகான கேள்வி. இந்தியா இந்து நாடு தான். 1952க்கு பின்பு இந்தியா செக்யூலர் தேசமாக இருக்கிறது. 70களுக்கு பின்பு 73இல் India so called secular. It is a pluralistical identity. It has a multiple practice, profess and proclamation. எது வேணாலும் இருக்கு. சொல்றது, ஒர்ஷிப் பண்றது, பிரகடனம் பண்றது எல்லாம் உண்டு. இப்ப இவர் சொல்றாரு இந்தியா ஒரு இந்து நாடு, இதெல்லாம் அறிவிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு, இயற்கையாகவே இந்து தேச குணநலன்களை உருவாக்குவதும் ஒற்றுமை கருதுவதுமே RSS இலக்குங்கிறார். அப்படியா? இந்தியாவை ஒரு ஹிந்து தேசமாக அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு ரெக்கார்டிக்கலா நாங்க அறிவிக்க வேண்டியதில்லை. ஏன்னா இந்த நாட்டினுடைய யதார்த்தம் அதைத்தானே பிரதிபலிக்கிறது. மோகன் பாகவத் சொல்றார், மதம் என்பது வெறும் ஒரு மதம் சொல் அல்ல, இது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நீடிக்கக்கூடிய ஒரு கலாச்சார பாரம்பரியத்தின் வேரூண்டிய ஒரு நாகரிகத்தின் அடையாளம். மோகன் பாகவத். அதனால இந்தியாவும் இந்து ஒரே சொற்கள் தான் சொல்றாரு. இந்தியானாலே இந்து தான், இந்துனாலே இந்தியா தான். பின்ன இங்க என்ன முஸ்லீம், இங்க என்ன கிறிஸ்தவன், இங்க என்ன சீக்கியர், இங்க என்ன திராவிட கழகம், பெரியாரியம், திராவிடயம், ஒரு மண்ணு இல்லை. இந்தியாண்டாலே இந்து தான், இந்துனாலே இந்தியா தான். முடிஞ்சதாப்பா.
எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் தேவையில்லை. அதன் நாகரிக இயல்பு ஏற்கனவே இதைத்தான் பிரதிபலிக்கிறது. இதை செய்வதற்கோ இதை அறிவிப்பு செய்வதற்கோ எங்களுக்கு not need. உலகளாவிய தலைவராக மாறுவதற்கு பங்களிக்க RSS நிறுவப்பட்டது. உலகத்துக்கே நாங்க தான் செய்தியை சொன்னோம். அதாவது வாசுதேவ குடும்ப, உலகமே ஒரு வீடு, எல்லாம் இவனு சொல்றதான். தொட்டால் தீட்டு, பட்டால் தீட்டு, வீட்டுக்குள்ள வரக்கூடிய தீட்டு, ஆகம விதிகள், எப்படிப்பட்ட ஆள்கள் பாருங்க. பறையன் உள்ள நிற்கக்கூடாது, அருந்ததியர் உள்ள போகக்கூடாது, சக்கிலியன் உள்ள போகக்கூடாது, எல்லாம் அவர்கள்தான். பிராமணர்கள் மட்டும்தான், அவர்கள் மட்டும்தான் கற்ப கிரகத்துக்குள் செல்ல முடியும். அதைத்தான் சொல்றாங்க. இதுதான் மக்களை ஒருங்கிணைக்கும், ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு சிறந்த சமநிலையான மக்கள் தொகை கொள்கை தேவை. இது என்ன மக்கள் தொகை கொள்கை? எவனும் உள்ள போகக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான் பூசை பண்ணுவான். ஆனா எல்லாரும் இந்துன்னு அழைப்பான். அவன் பறையராக இருந்தால் அவன் உள்ள போகக்கூடாது. அவர் பல்லராக இருந்தால், அவர் சக்கிலியராக இருந்தால், அவர் வால்மீகியாக இருந்தால், அவர் மகா தலித்தாக இருந்தால் வெளியே நிற்கணும். உன் வேலை அதோட முடிஞ்சு. அதுக்குன்னு ஒரு சாதி இருக்குடா, அதுக்குன்னு ஒரு மந்திரம் இருக்கு, அதை கூட நீ ஊத்தக்கூடாது. காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்து, இதெல்லாம் இருக்கு, எழுதி வச்சிருக்கிறாங்க. நம்ம இன்னொரு முறை கடக்கின்ற போது எல்லா மதங்களையும் பத்தி நான் பேச போறேன். நமது நிலம், நமது கலாச்சாரம் மீதான நமது தன்னம்பிக்கையினுடைய விழிப்புணர்வு, வலுவான பற்று ஆகியவற்றை பராமரிக்க வேண்டும் என்று சமூகத்தின் அனைத்து பிரிவினரும் தன்னலமின்றி ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என அவர் விரும்பினார். முதல்ல சமத்துவத்தை கொண்டாங்க. இதெல்லாம் அவர் விரும்பினாராம் மோகன் பாகவத். கலாச்சாரம் என்ன கலாச்சாரம்? தன்னம்பிக்கை, விழிப்புணர்வு, வலுவான பற்று, இதையெல்லாம் கொண்டு வந்து அனைத்து பிரிவினரும் தன்னலமின்றி பேச்செல்லாம் ரொம்ப நல்லா பேசுவான். எல்லாம் ஹிந்து அப்படின்னா பன்றி அறுக்கிறாங்க நம்ம ஊர் கிராமப்புறங்கள்ல. பன்றியை அறுத்து ஆண்டவருக்கு பழிக்கலாம். எருமை மாட்டை அறுக்கிறான், ஆடு வெட்டுறான், எல்லாத்தையும் வெட்டுறான். இதெல்லாம் ஹிந்து மதம் ஏற்றுக்கொள்ளுமா? இதெல்லாம் சனாதனம் ஏற்றுக்கொள்ளுமா? மோகன் பகவத் வழிபடக்கூடிய அந்த முறை ஏற்றுக்கொள்ளுமா? ஆடு அறுப்பதை, பன்றி அழிப்பதை, இல்லையா? எருமை கடாய்களை ஒரிசாவில் வெட்டுறான், மீன் படைக்கிறான், மீனை சாப்பிட்றான். இதெல்லாம் உன் ஹிந்து மதம் ஏற்றுக்கொள்கிறதா? சனாதனம் ஏற்றுக்கொள்கிறதா தோழர்களே? அப்படி என்றால் யார் ஹிந்து? அதை ஹிந்துக்கள் தான் புரிஞ்சு கொள்ள வேண்டும். 2015 செப்டம்பர் 2ஆம் தேதி உத்தரப்பிரதேசத்தின் கௌதம புத்த நகர்ல மாவட்டத்துல ஒரு கிராமத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. இப்ப இவர் சொன்ன இந்த ஹிந்து மதத்தினுடைய விவகாரத்துல இந்த சம்பவம் வேற ஒரு செய்தி. இதுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன், மோகன் பாகவத் அவர்கள் இந்த மாதிரி ஒரு செய்தியை சொல்லி முடிச்சிட்டார். இப்ப நீங்க புரிந்து கொள்ளுங்கள் யார் ஹிந்து. இந்தியா என்பது ஹிந்து என்பதுல எந்த விதமான சிக்கலும் இல்லை. அது அடையாளப்படுத்த வேண்டிய தேவையும் இல்லை. அது அடையாளப்படுத்தப்பட்டு விட்டது. ஆகவே அடையாளப்படுத்தப்பட்ட ஒண்ணு இந்தியா என்றாலே இந்து தானே, இந்து என்றாலே இந்தியா தானே. இந்த கலாச்சாரம், இந்த பண்பாடு, சமநிலை, பன்முகத்தன்மை, இதையெல்லாம் நான் சொல்ல வேண்டியதில்லை. We don't want to announce anyone. எங்களுக்கு யாருக்கு அதை வந்து அனௌன்ஸ் பண்ணுவதோ, பிரகடனம் பண்ணுவதோ, ப்ரொக்ளமேஷன் பண்ணுவதோ, கன்வே பண்ற தேவையில்லை. இதுதான் ஐடி. நான் வேத காலத்திலேருந்து நாங்கள் இப்படி தான் இருக்கோம், இதை தான் பின்பற்றணும். அதை தான் அவர் சொல்கிறார். ரொம்ப அழகா சொல்றார் பாருங்க. அசாமினுடைய மக்கள் தொகை மாற்றங்கள் தொடர்பாக கவலைகளை சரி செய்ய தன்னம்பிக்கை, விழிப்புணர்வு, ஒருவருடைய நிலை அடையாளத்தின் மீது வலுவான பற்று வைக்க வேண்டும். மெதுவாக தூண்டி விடுறாங்க முஸ்லீம்களுக்கு எதிராக. 34-35% ஆசாமில் இருக்காங்க. அதுல பெரும்பான்மையானவர்கள் வங்காளதேசத்திலிருந்து ஊடுருவல் இன்ஃபில்ட்ரேஷன் என்று சொல்கிறார்கள். மறுபடியும் ஒரு கேள்வி கேட்கிறோம், வாசுதேவ குடும்பக அப்படிங்கிறிய வங்காளதேசம் இந்தியாவில் உள்ள பாட்டு தானே, அங்க உள்ளவங்க இங்க வந்து உட்கார்ந்தா உன் குடும்பக என்ன செய்து? கந்தஹார் ஆப்கானிஸ்தான் தானே, அங்குள்ளவன் இங்க வந்தா என்ன? நீ தானப்பா சொல்ற. எல்லாமே அகண்ட பாரதம். வங்காளதேசமும் அகண்ட பாரதம், பாகிஸ்தானும் நம்ம நாடு, ஆப்கனும் கந்தஹார் அந்த காலத்திலே உள்ள வந்துட்டு போறான். அப்புறம் ஏன் வரக்கூடாதுன்னு அங்க போய் மக்களை தூண்டுறீங்க, அங்க போய் எதுக்கு பண்றீங்க? பேசுவது ஒன்று, செயல் ஒன்று. பாருங்க, இந்த இந்துக்களுக்கான 3 குழந்தைகள் விதிமுறை உட்பட ஒரு சமநிலையான மக்கள் தொகை கொள்கை தேவை. முஸ்லீம்கள் நிறைய குழந்தை பெற்றுட்டு இருக்கான், ரொம்ப ஆபத்துல போயிட்டு இருக்கு. முஸ்லீம்களுடைய ஜனத்தொகை அதிகரித்து கொண்டே வருகிறது. இவருக்கு ஒரு கவலை, நாளை இவர்கள் இந்தியாவில் பெரும் சிக்கலை ஏற்படுத்தலாம், அதனால 3 பிள்ளைகளை பெற்று 140 கோடியை 340 கோடியா மாற்றுங்கோ அப்படின்னு அவர் சொல்ல வாராரா? இதெல்லாம் மாற்றங்களை எதிர்பார்த்து முக்கியத்துவம் கொண்ட பிரச்சனைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும். நமது நிலம், நமது கலாச்சாரம், நம் தன்னம்பிக்கை, விழிப்புணர்வு, வலுவான பற்று ஆகியவற்றை பராமரிக்க வேண்டும். சமூகத்தில் அனைத்தும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. பேசுறது வயிற்று புள்ளை வழுகி போற மாதிரி பேசுவாங்க, ஆனால் அவர்களின் நாவில் உண்மை இல்லை. இன்றைய கலவரங்களை எல்லாம் பார்க்கின்ற போது இந்த மாதிரியான இன்ஸ்டிகேட், ப்ரொவோக் ஆபரேஷன் அடிப்படைத்துவமான எங்களை போன்ற ஒரு தீவிர கோட்பாட்டு அடுத்தவர்களை எதிர்க்கக்கூடிய மனநிலை இல்லாத நடுநிலையாளர்களுக்கு ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்துது. பொதுவாக இந்தியா ஒரு சிறந்த நாடு. எந்த மதத்துக்கும் எந்த கலாச்சாரத்துக்கும் எதிராக எந்த பயங்கரவாத நடவடிக்கையாக இருந்தாலும், அது சொல் பயங்கரவாதமாக இருந்தாலும் சரி, வெடிகுண்டு பயங்கரவாதமாக இருந்தாலும் சரி, ஆயுத பயங்கரவாதமாக இருந்தாலும் சரி, அதை அனுமதிக்கவே கூடாது. சமத்துவமும் சுதந்திரமும் எங்களுக்கு வேண்டும் இந்த நாடு. அப்படிதான் மக்கள் எல்லாரும் கேட்கிறாங்க. இந்த சொல் பயங்கரவாதம் இருக்கு பாருங்க, இதுதான் வன்முறையை தூண்டும். இது வெறும் சிறிய பற்ற வைக்கும், கலவரத்தை ஏற்படுத்தும், கடைசியில் ஆயுதங்களாக மாறும். அதனால பஜ்ரங் தள் இன்று செய்து கொண்டிருக்கக்கூடிய அநியாயம், அதே போன்று இந்தியாவில் பல சம்பவங்கள் நடந்திருக்கிறது. அதையெல்லாம் சரி செய்வார்களா RSS? சமத்துவத்தை ஏற்படுத்துவார்களா RSS? இந்தியாவுடைய அரசியல் அமைப்பை உயர்வாக நினைப்பார்களா RSS? விரும்புவன் விரும்பிய மதத்தை பின்பற்றலாம் என்கின்ற கோட்பாட்டை RSS ஏற்படுத்துவார்களா? இதற்கு முன்பு அவர்கள் மதத்திற்குள்ள இருக்கிற அனைவரையும் சமத்துவமாக, ஒரே கொள்கை, ஒரே சித்தாந்தம், தாழ்ந்தவர் உயர்ந்தவர், மேலாதிக்கத்தினர், வர்ண பாகுபாடு, நெற்றியிலிருந்து பிறந்தவர், தோல் பட்டையிலிருந்து பிறந்தவர், தொப்புளிலிருந்து பிறந்தவர், கால் பாதங்களில் பிறந்த பஞ்சமாதகர், பிராமணர், வைசியர், அப்படியா சத்திரியர், சூத்திர, இதெல்லாம் இல்லாத ஒரு சமூகத்தை முதல்ல உருவாக்குங்க மிஸ்டர் mohan bhagwat. அதுக்கப்புறம் மற்றது பேசலாம். நன்றி.